Global monetary system, global banking system வேரோடு புடுங்கப்படும். மனிதர்களில் அழகிய செயலுடையவர்கள் யார் என்று அவர்களை சோதிப்பதற்காக நிச்சயமாக பூமியில் உள்ளவற்றை அதற்கு அலங்காரமாக நாம் ஆக்கினோம். இன்னும் நிச்சயமாக நாம் அதன் மீது உள்ளவற்றை ஒரு நாள் அழித்து புற்பூண்டில்லா பாலைவனமாக மாற்றிவிடுவோம். உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அடிமைகள் என்றால் யார்? நீங்கள் நினைக்கலாம் இந்த உலகில் அடிமைத்தனம் அழிக்கப்பட்டு விட்டது. ஃபிர்அவுன் யூதர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். வெள்ளையர்கள் கருப்பர்களை ஒரு மிருகங்களைப் போல அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அந்த காலங்களெல்லாம் கடந்து விட்டன. இன்னும் சில நவீனவாதிகள் சொல்வார்கள், இந்த கார்ப்பரேட் கலாச்சாரம் ஒரு அடிமைத்துவம் தான். ஒரு நாளைக்கு பன்னிரண்டு மணி நேரம் கடுமையாக உழைக்கின்றோம், ஆனால் அதற்குரிய கூலியை அவர்கள் கொடுப்பதில்லை. எனவே இதுவும் அடிமைத்தனம்தான். தன் குடும்பத்திற்காக இரவு பகலாக கடுமையாக உழைக்கும் ஒரு தகப்பன் இந்த குடும்பத்திற்காக நான் அடிமையாய் உழைக்கின்றேன் என்பான். இப்படி பல வேறுபட்ட கருத்துக்கள். எனவே ஒரு அடிமையை நாம் எப்படி வரையறுக்க முடியும்? அடிமைத்தனம் என்றால் ஒரு பலசாலியான ஒரு சமுதாயம் பலவீனமான ஒரு சமுதாயத்தை கட்டுப்படுத்தி அந்த சமுதாயத்தின் உழைப்பை உறிஞ்சி அந்த சமுதாயம் அந்த சிறையில் இருந்து விடுபட நாடும் போதெல்லாம் அந்த சமுதாயத்தை வேறறுப்பதாகும். இதுவே அடிமைத்தனம். ஃபிர்அவுன் இஸ்ராயலின் மக்களை கட்டுப்படுத்தி அவர்களின் இரத்தத்தை உறிஞ்சினான். அவர்களை வைத்து விவசாயம் செய்தான். அவர்களை வைத்து கால்நடைகளை ஓட்டினான். மரங்களை நட்டான். பாலங்களை உருவாக்கினான். கட்டடங்களை உயர்த்தினான். மாதுளை மரம் நாட்டி ரசத்தை உறிஞ்சினான். அந்த ரசம் அந்த அடிமையின் வாயில் வைக்கப்பட்டால் அந்த வாய் நெருப்பில் வைக்கப்படும். உழைப்பு இஸ்ராயலின் மக்களுடையது. அதை உறிஞ்சி குடித்தவனே ஃபிர்அவுன். இந்த சிஸ்டத்தை எதிர்த்தால் அனைவரும் இரத்த வெள்ளத்தில் மிதக்கப்படுவீர்கள். என்ன செய்தான்? பெண் குழந்தைகளை விட்டுவிட்டு ஆண் குழந்தைகளை பிறக்கும் போதே கொன்று குவித்தான். ஏனென்றால் ஒரு சமுதாயத்தின் பலம் ஆண்களின் எண்ணிக்கையாகும். இதுவே அடிமைத்தனம். ஆனால் ஒரு கோஆபரேட்டில் நடப்பதும் ஒரு தகப்பன் பாடுபடுவதும் அடிமைத்தனம் கிடையாது. அவன் விரும்பினால் விலகிவிடலாம். ஃபிர்அவுன் லட்சக்கணக்கில் மக்களை அடிமைப்படுத்தினான். வெள்ளையர்களோ கோடிக்கணக்கில் மக்களை அடிமைப்படுத்தினார்கள். ஆனால் எழுநூறு கோடி மக்களை அடிமைப்படுத்திய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? நீங்களும் நானும் ஒரு அடிமை என்பது உங்களுக்கு புரியுமா? இதற்கெதிராக நம் உண்மை எஜமான் போர் தொடுக்கப் போகிறான் என்பதை நீங்கள் அறிவீர்களா? கொஞ்சம் சீட் பெல்ட்டை போடுங்கள்.
ஆரம்ப காலங்களில் வியாபாரத்தின் போது அதற்கு பணமாக தங்கம் வெள்ளி பயன்படுத்தப்பட்டு வந்தது. காரணம், அவை பெருமதி மிக்க பொருளாகும். அதன் பெருமதி அதற்குள்ளே அடங்கியிருக்கிறது. பெருமதி என்றால் என்ன? அந்த பொருளை நாம் பல்வேறு விதமாக பயன்படுத்த முடியும். பல்வேறு விதமாக பயன்படுத்தினால் அது பல மக்களுக்கு தேவைப்படும். பல மக்களுக்கு தேவைப்பட்டால் அது ஒரு பெருமதி மிக்க பொருளாகும். தங்கத்தை எடுத்துக்கொண்டால் அதை வைத்து நகை செய்யலாம். அது ஒரு சிறந்த மின்கடத்தி. அதை வைத்து எலக்ட்ரானிக் பாகங்களை உருவாக்கலாம். இப்படி பல பயன்கள் உண்டு. எனவே அது ஒரு பெருமதி மிக்க பொருளாகும். அதனால்தான் வியாபாரத்திற்கு பயன்பட்டது. ஆனால் காலப்போக்கில் மக்களின் இரத்தத்தை குடிக்க நினைத்த சோம்பேறிகள் இந்த பேப்பர் பணத்தை கொண்டு வந்தார்கள். பெருமதி உள்ள பொருளுக்கும் பேப்பர் பணத்திற்கும் என்ன வித்தியாசம் என்றால், அரசாங்கங்கள் இதை நீங்கள் பயன்படுத்தியே ஆக வேண்டும் என்ற கட்டளையை தவிர இந்த பேப்பர் பணத்திற்கு எந்த பெருமதியோ பயன்பாடோ கிடையாது. தங்கம் வெள்ளிக்கும் இதற்கும் உள்ள மிக முக்கிய வேறுபாடு, தங்கம் வெள்ளி இந்த பூமியில் ஒரு குறிப்பிட்ட அளவில் உள்ளது. குறைவாக உள்ள பொருள் பெருமதியானதாகும். ஆனால் இந்த பேப்பர் பணத்திற்கு ஒரு முடிவே இல்லை. வெறும் பேப்பர் தானே. இதனால் என்ன ஆனது தெரியுமா? இந்த பேப்பர் பணத்தின் பெருமதியையும் அது அச்சடிக்கப்படுவதையும் அரசாங்கமே கட்டுப்படுத்துகிறது. உதாரணமாக, ஒரு நாட்டில் பத்து கோடி பணம் புழக்கத்தில் உள்ளது என்று வைத்துக் கொள்ளுங்கள். எனவே அந்த மக்கள் ஒரு கிலோ தக்காளியை நூறு ரூபாய்க்கு வாங்குகிறார்கள். ஆனால் அந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? இன்னும் ஒரு பத்து கோடியை அச்சடிக்கிறது. நீங்கள் நினைக்கலாம், பத்து கோடியை அச்சடித்தால் இருபது கோடிகளாக பணம் அதிகரித்து விட்டது என்று. ஆனால் அப்படி இல்லை. பேப்பர் பணத்திற்கு எந்த பெருமதியும் இல்லை என்றால் இந்த பெருமதி எல்லாம் எங்கிருந்து வருகிறது? எப்படி நீங்கள் ஒரு பொருளை வாங்குகிறீர்கள்? எங்கிருந்து வந்ததென்றால் அந்த பணத்தை பயன்படுத்தும் ஏழை மக்களின் பணம். பணத்தை அச்சடிக்கும் போது அந்த பணம் எண்ணிக்கையில் அதிகரிக்கும், ஆனால் அதன் பெருமதி இறங்கிவிடும். பத்து கோடியாக இருந்தது இருபது கோடிகளாகிவிட்டால் தக்காளி விலை கிலோவுக்கு நூறு ரூபாயாக இருந்தது இருநூறு ரூபாயாக மாறிவிடும். எனவே அந்த பத்து கோடி பணம் வைத்திருந்தவர்களின் பணத்தின் பெருமதி பாதியாக குறைந்து அந்த குறைக்கப்பட்ட பெருமதி புதிதாக அச்சடிக்கப்பட்ட பணத்தினுள் செல்லும். இதை உங்களுக்கு தமிழில் சொல்ல போனால், ஏழைகளின் கையில் இருக்கும் பணத்தில் பாதியை புடுங்கி அச்சடித்தவன் தான் அச்சடித்த பணத்தினுள் போடுவதாகும். தெளிவாக புரிய இன்னும் ஒரு உதாரணம். இயற்கையில் எந்த பொருள் அதிகமாக இருக்கிறதோ அதன் விலை குறைவாகவும், எந்த பொருள் குறைவாக இருக்கிறதோ அந்த பொருளுக்கு விலை அதிகமாக இருக்கும். உதாரணமாக, மாம்பழ சீசன் வந்துவிட்டால் அதிகமாக மாம்பழங்கள் இருப்பதால் அதன் விலை குறைந்துவிடும். சீசன் முடிந்துவிட்டால் மறுபடியும் விலை அதிகரித்து விடும். எந்த பொருளானாலும் அது எண்ணிக்கையில் அதிகரிக்க அதிகரிக்க அதன் பெறுமதி குறைந்து கொண்டே இருக்கும். எனவே பேப்பர் பணத்தை அச்சடிக்க அச்சடிக்க ஏழைகளின் பணத்தை புடுங்கி தான் அச்சடித்த பணத்தில் புகுத்தி உருவாக்க உருவாக்க பணத்தின் பெறுமதி இறங்கிக் கொண்டே இருக்கும். இதுதான் பணவீக்கம், இன்ஃபிளேஷன். அச்சடித்து அச்சடித்து பணம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஆனால் உற்பத்தி பொருட்கள் குறைவாக இருக்கும். இப்படி பணத்தை அச்சடிக்கும் ஏழைகளின் இரத்தம் குடிக்கும் அட்டை பூச்சிகள் ஆடம்பரமாக வாழும். அந்த ஏழையோ இரண்டு இட்லிகளை சாப்பிட்டவன் ஒரு இட்லி சாப்பிடுவான். ஒரு சப்பாத்தியை சாப்பிட்டவன் பாதி சப்பாத்தியை சாப்பிடுவான். பலர் வெறும் வயிற்றோடு உறங்குவார்கள். இது எவ்வளவு பெரிய அநீதி! உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ஏழைகள் அநீதி செய்யப்படுகிறார்கள். சகோதரரே, இது வெறும் ஆரம்பம்தான். இரத்தம் குடிக்கும் அட்டை பூச்சிகள் தான் இவை. இரத்தம் குடிக்கும் காட்டேரிகள் இன்னும் வரவில்லை. பணத்தை பயன்படுத்தும் மக்களின் அனுமதியின்றி அச்சடிக்கும் அதிகாரத்தை இவர்களுக்கு யார் கொடுத்தது? இந்த உலகின் மிகப்பெரிய அட்டைப்பூச்சியின் பெயர்தான் த யுஎஸ் டாலர். அதாவது தங்கள் நாட்டு மக்களின் இரத்தத்தை உறிஞ்சியது போதாது என்று நினைத்த சோம்பேறிகள் இந்த உலகின் இரத்தத்தை உறிஞ்ச ஆரம்பித்த கதைதான் இந்த யுஎஸ் டாலர். யுஎஸ் டாலரை பற்றி நீங்கள் புரிந்து கொள்வதற்கு முன்னர் ஒரு நாட்டின் பேப்பர் கரன்சியும் அதன் பொருளாதாரமும் எப்படி ஒன்றுடன் ஒன்று இணைந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாடு தான் நினைத்தபடியெல்லாம் பணத்தை அச்சிட முடியாது. அச்சிட்டால் ஹைப்பர் இன்ஃபிளேஷன், பிரம்மாண்டமான அளவு ஒரு பணவீக்கம் வரும். உதாரணமாக ஜெர்மனி முதலாம் உலகப் போரில் தோற்றது. அந்த போரில் வெற்றியடைந்த அல்லாய் நாடுகள் எல்லா யுத்த செலவினங்களையும் ஜெர்மனி தான் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று ட்ரீட்டி ஆஃப் வெர்சாயில் கைச்சாத்திட்டன. இதனால் பல ட்ரில்லியன் பணங்களை ஜெர்மனி அச்சடித்து இவர்களுக்கு கொடுக்க வேண்டியிருந்தது. இதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வெறும் அரை மார்க்குகளாக இருந்த பான் இருநூறு பில்லியன் மார்க்குகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் மாறியது. வெறும் ஐந்து வருடத்தில் ஒரு பான் வாங்க மக்கள் சூட்கேஸில் பணத்தை கொண்டு சென்றார்கள். ஜெர்மனியின் மொத்த பொருளாதாரமும் சுக்குநூறாக உடைந்து போனது. அப்படியென்றால் எப்படி பணத்தை அச்சடிப்பது? சிம்பிளாக எவ்வளவு தேவை இருக்கிறதோ அந்த தேவையை பூர்த்தி செய்யும் அளவுக்கு தான் அச்சிட முடியும். அதற்கு மேல் அச்சடிக்கப்பட்டால் கிலோ நூறு ரூபாய் தக்காளி நூற்றி ஐம்பது ரூபாயாக மாறும். எனவே ஏழைகள் கஷ்டப்படுவார்கள். ஆகவே தேவை என்றால் எவ்வளவு? ஒரு நாட்டில் பணவீக்கத்தை அதிகரிக்காமல் எல்லா மக்களாலும் பொருட்களையும் சேவைகளையும் வாங்கக்கூடிய அளவுக்கு தேவையான பணம். எனவே ஒரு நாட்டில் ஒரு கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒரு கோடி மக்கள் சேர்ந்து ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கி இருப்பார்கள். அதற்கு தேவையான அளவு பணத்தை அச்சிட முடியும். இதுவே ஒரு பத்து கோடி மக்கள் இருந்தால் பத்து கோடி மக்களும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை உருவாக்கி இருப்பார்கள்.
எனவே ஒரு கோடி மக்களை விட பத்து கோடி இருப்பவர்களுக்கு அதிகமான பணம் தேவைப்படும். தேவைப்பட்டால் அதிகமாக அச்சிடலாம். அதிகமாக தேவைப்பட்டால் அதன் பெறுமதியும் அதிகரிக்கும். எனவே ஒரே மனிதர்களாக இருந்தாலும் ஒரு நாட்டில் நூத்தி நாற்பது கோடி மனிதர்கள் இருந்தால் அவர்கள் பயன்படுத்துகின்ற ரூபாய் பெறுமதியில் உயர்ந்ததாகவும், இரண்டு கோடி மனிதர்கள் இருக்கின்ற இன்னும் ஒரு நாட்டின் ரூபாயின் பெறுமதி குறைவாக இருக்கும். மனிதர்களின் எண்ணிக்கை மட்டுமல்ல, பொருளாதாரமும் இதில் பங்கு வகிக்கும். மிகப்பெரிய பொருளாதாரம் என்றால் என்ன? அதிகமான உற்பத்திகள் அங்கே நடக்கின்றன. அதிகமான உற்பத்தி நடந்தால் அந்த உற்பத்திகள் உலகில் அதிகமான மக்களுக்கு தேவைப்படும். தேவைப்பட்டால் அதை அவர்கள் வாங்க முனைவார்கள். வாங்க முனைந்தால் எந்த நாணயத்தை வைத்து வாங்க முடியும்? ஆம், அந்த நூற்றி நாற்பது கோடி மக்களின் நாணயத்தை வைத்து மாத்திரமே வாங்க முடியும். எனவே மறுபடியும் அந்த நாணயத்தின் தேவை அதிகரிக்கிறது, அதன் பெறுமதியும் அதிகரிக்கும். எனவே ஒரு பேப்பர் பணத்தின் பெறுமதி என்பது அதை எவ்வளவு மனிதர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதிலும் அந்த நாட்டின் பொருளாதாரம் எவ்வளவு பெரியதாக இருக்கின்றது என்பதை பொறுத்ததுமாகும். இதன் காரணமாக ஒரு மிகப்பெரிய அநீதி உருவாகி இருக்கிறது. உதாரணமாக ஸ்ரீலங்காவை விட இந்தியா ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட ஒரு நாடு. இந்தியாவில் அதிகமாக உணவு உற்பத்தி செய்யப்படுகிறது, வாகனங்கள் தயாரிக்கப்படுகிறது, ஆயுதங்கள் உருவாக்கப்படுகிறது, தொழில்நுட்ப கருவிகள் ஏராளமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. இதனால் இந்தியா நாலு ட்ரில்லியன் யூஎஸ் டாலருக்கு மேல் தனது ஜிடிபி உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்திருக்கிறது. இதனால் நேச்சுரல் ரிசோர்ஸ் குறைவாக இருக்கின்ற இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் செய்யப்படாத ஸ்ரீலங்காவை போன்ற நாடுகள் இந்தியாவிடமிருந்து இந்த உற்பத்திகளை வாங்க வேண்டும் என்று எத்தனிக்கும். இப்படி உலகில் பல்வேறுபட்ட நாடுகள் இந்தியாவிடமிருந்து பொருட்களை வாங்க எத்தனிக்கும். எனவே இந்திய உற்பத்திகளை வாங்க என்ன வேண்டும்? ஆம், இந்திய ரூபாய் வேண்டும். எனவே இந்திய ரூபாய்க்கான தேவை அதிகரிக்கும். எனவே உலகில் பல நாடுகள் இப்படி இந்திய ரூபாய்க்காக போட்டி போடுவதால் இந்திய ரூபாயின் விலை அதிகரிக்கும். ஒன்றுக்கு ஒன்றாக இருந்த இந்திய மற்றும் ஸ்ரீலங்கா ரூபாய்களின் மதிப்பு இப்போ அதிகரிக்கும். அதாவது ஸ்ரீலங்காவின் இரண்டு ரூபாய் இந்தியாவின் ஒரு ரூபாயாக மாறும். பின்னர் ஸ்ரீலங்காவின் மூன்று ரூபாய் இந்தியாவின் ஒரு ரூபாயாக மாறும். பின்னர் நான்கு ரூபாய் ஒரு ரூபாயாக மாறும். இப்படி இந்திய ரூபாயின் மதிப்பு அதிகரிக்க அதிகரிக்க ஸ்ரீலங்காவின் நாணயம் வீழ்ந்து கொண்டே இருக்கும். உதாரணத்திற்கு இதற்கு முன்னர் வெங்காயத்தை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்த ஸ்ரீலங்காவுக்கு இப்பொழுது திடீரென வெங்காயத்தை இறக்குமதி செய்ய முடியாது. ஒரு ரூபாய் கொடுத்த ஸ்ரீலங்கா இப்பொழுது பத்து மடங்கு அந்த பணத்தை கொடுக்க வேண்டி இருக்கும். அது மட்டுமல்ல, அறியாமையில் இருக்கும் ஸ்ரீலங்கன் அரசியல்வாதிகள் இதற்காக மேலும் பணத்தை அச்சடிப்பார்கள். எனவே அது பத்து மடங்கிலிருந்து இருபது மடங்காக மாறும். அது மட்டுமல்ல, உலக சந்தையில் இந்திய ரூபாயின் விலை அதிகரித்து விட்டதால் இந்தியா தன்னை சுற்றியுள்ள ஏழை நாடுகளிடம் தான் எது நினைத்தாலும் அது வாங்கிக் கொள்ளும். விவசாயம் வேண்டுமா, அச்சடித்து வாங்கிவிடலாம். நேச்சுரல் ரீசோர்ஸ் வேண்டுமா, அச்சடித்து வாங்கிவிடலாம். வியாபாரம் வேண்டுமா, நிலங்கள் வேண்டுமா, டெக்னாலஜி வேண்டுமா, எதுவாக இருந்தாலும் அது அச்சடித்து வாங்கிவிடலாம். ஆனால் ஸ்ரீலங்காவால் இப்படி அச்சடித்து வாங்கிக் கொண்டே இருக்க முடியுமா? முடியாது. ஏனென்றால் அது சிறிய மக்கள் தொகை, சிறிய பொருளாதாரம். அச்சடித்தால் ஹைப்பர் இன்ஃபிளேஷன் ஆகும். மொத்த ஸ்ரீலங்கன் பொருளாதாரமும் நொறுங்கிவிடும். ஸ்ரீலங்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் கிட்டத்தட்ட இரண்டு கோடியே இருபது லட்சம் பேர். இவர்களுக்கு மத்தியில் புழங்கிக் கொண்டிருக்கும் மொத்த பணம், பணத்தின் எல்லா வடிவங்களையும் சேர்த்து மொத்த பணம் பதினான்கு ட்ரில்லியன் ரூபாய்களாகும். ஒரு ட்ரில்லியன் என்பது ஆயிரம் பில்லியனுக்கு சமன். இந்தியாவின் மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடி. புழக்கத்தில் இருக்கும் மொத்த பணம் இந்திய ரூபாய் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ட்ரில்லியன் ஆகும். ஒரு நாடால் எவ்வளவு பணம் அச்சிட முடியும்? அது அந்த நாட்டு மக்களின் எண்ணிக்கையும் பொருளாதாரத்தையும் பொறுத்தது. எனவே ஸ்ரீலங்காவால் அச்சிடப்பட்ட பணம் என்பது ஒருத்தருக்கு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் என்ற விகிதாசாரத்திலும் இந்தியாவில் ஒருவருக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் என்ற விகிதாசாரத்திலும் இருக்கிறது. இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ட்ரில்லியன் பணம் புழக்கத்தில் இருந்தாலும் பெரிய பொருளாதாரத்துடன் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருப்பதால் இந்தியா நினைத்தால் காற்றிலிருந்து பல ட்ரில்லியன் பணங்களை உருவாக்கி எது வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளலாம். ஆனால் ஸ்ரீலங்காவில் ஒருவருக்கு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் என்ற விகிதத்தில் பணம் இருப்பதால் இங்கே ஏற்கனவே அதிகமாக பணவீக்கம் நிகழ்கிறது. இதற்கு மேல் அச்சடித்தால் மிகப்பெரிய ஹைப்பர் இன்ஃபிளேஷனாக மாற வாய்ப்பிருக்கிறது. எனவே ஸ்ரீலங்காவை அதன் அரசியல்வாதிகள் நாசமாக்கியது மட்டுமல்லாது இந்தியா நினைத்தால் வெறும் பேப்பர் பணத்தை வைத்து அதை சூறையாட முடியும். இது எங்கேயோ கேட்டது போலில்லையா? வலிமை கூடிய ஒரு சமுதாயம் வலிமை குறைந்த ஒரு சமுதாயத்தை அடிமைப்படுத்துவது. என்னை தவறாக எண்ணிவிட வேண்டாம். இந்த கதையில் இந்தியா வில்லன் கிடையாது, தன் எழுச்சிக்காக காத்திருக்கும் கதாநாயகன். இப்போ ஸ்ரீலங்காவாக மாறிக்கொண்டிருக்கும் இந்தியா. இப்பொழுதுதான் உங்களுக்கு புரிய போகிறது இந்த கிரேட் சேட்டனின் டாலர் என்றால் என்ன என்று. இந்தியாவை போல ஒரு மிகப்பெரிய மக்கள் தொகையும் பிரம்மாண்டமான அளவு ஒரு பொருளாதாரமும் இருந்தால் பேப்பர் பணத்தை வைத்து எந்த நாட்டையும் லேசாக கொள்ளடித்து விடலாம். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. அந்த சிக்கல் என்னவென்றால், எவ்வளவுதான் ஒரு மிகப்பெரிய பொருளாதாரமாக இருந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் பணவீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து ஹைப்பர் இன்ஃபிளேஷனாக மாற வாய்ப்பிருக்கிறது. ட்ரில்லியன் பணங்களை அச்சடித்துக் கொண்டே இருந்தால் ஏதோ ஒரு கட்டத்தில் மொத்த பொருளாதாரமும் சரிந்து போகும்.
ஆனால் மேற்கத்தைய அட்டை பூச்சிகளின் நோக்கம் ஏதோ ஒன்றிரண்டு நாட்டை கொள்ளையடிப்பதல்ல, இந்த மொத்த உலகையும் சூறையாட வேண்டும். அதற்கு எவ்வளவு அச்சடித்தாலும் பெறுமதியில் இறங்காத ஒரு டாலரை உருவாக்க வேண்டும். அப்படியென்றால் அந்த டாலர் உலகின் எல்லா நாடுகளுக்கும் தேவைப்பட வேண்டும். அதன் தேவையானது ஒருபோதும் குறைந்து விடக்கூடாது, அதிகரித்து கொண்டேதான் இருக்க வேண்டும். அப்படி அதன் தேவை அதிகரித்து கொண்டே இருந்தால், அதன் பெறுமதி அதிகரித்து கொண்டே இருந்தால் நாம் நினைக்கும் எந்த நாட்டையும் எந்த தேசத்தையும் எந்த கண்டத்தையும் கொள்ளையடிக்கலாம் என்று திட்டம் போட்டார்கள் அமெரிக்க அட்டை பூச்சிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை அமெரிக்கா தன்னுடைய டாலரை வைத்து யூரோப்பையும் தன்னை சுற்றியிருந்த நாடுகளையுமே கொள்ளையடித்து வந்தது. அந்த தருணத்தில் இரண்டாம் உலகப் போரில் சிதைந்து போன நாடுகள் அமெரிக்காவின் உதவியை எதிர்பார்த்து கொண்டிருந்தன. இந்த சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டிருந்த அமெரிக்கா பிரிட்டன் வுட்ஸ் அக்ரிமெண்டில் நாற்பத்தி நான்கு நாடுகளை கைச்சாத்திட வைத்தது. அதாவது உலகப் போரின் காரணமாக ஐரோப்பிய நாடுகளின் நாணயங்கள் சிதைந்து போயிருந்ததால் ஒவ்வொரு நாடுக்கிடையிலும் வர்த்தகம் செய்வது கடினமானது. எனவே அமெரிக்கா இனி எல்லா நாடுகளும் வர்த்தகத்திற்கு டாலரை தான் பயன்படுத்த வேண்டும், அது பணவீக்கமற்றது, முப்பத்தி ஐந்து டாலர்கள் என்பது ஒரு அவுன்ஸ் கோல்டுக்கு சமனானது என்று அனைவரையும் கைச்சாத்திட வைத்தது. அந்த நேரத்தில் அமெரிக்காவிடம் ஒரு தங்க மலையே இருந்தது. இருபதாயிரம் மெட்ரிக் டன் தங்கம் இருந்தது. ஒரு மெட்ரிக் டன் என்பது ஆயிரம் கிலோகிராம்களாகும். எனவே எல்லா நாடுகளும் நினைத்தன, இப்பொழுது டாலரை வைத்து வியாபாரம் செய்வோம், தேவைப்பட்டால் அந்த டாலரை கொடுத்துவிட்டு தங்கத்தை வாங்கிக் கொள்வோம் என்று நினைத்து கொண்டன. எனவே டாலரின் தேவை என்பது நாற்பத்தி நாலு நாடுகளுக்கு மேல் தேவைப்பட்டதால் டாலரின் தேவை அதிகரித்தது, அதன் பெறுமதியும் அதிகரித்தது. இதை பயன்படுத்தி கொண்ட அமெரிக்கா பல யுத்தங்களை செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் இருந்து அடுத்த இருபத்தி ஏழு வருடங்களில் அமெரிக்கா இரண்டாம் உலகப் போர், கொரியன் போர், வியட்நாம் போர், யுஎஸ்எஸ்ஆரோடு செய்த கோல்டு வார், இன்னும் உலகமெங்கிலும் இராணுவ தளங்களை அமைக்க என்று ட்ரில்லியன் கணக்கில் டாலரை அச்சடித்து குவித்தது. இதனால் டாலரில் பணவீக்கம் அதிகரித்து விடும் என்று கருதிய நாடுகள் டாலரை விற்று அமெரிக்காவிடம் தங்கத்தை பெற்றுக்கொண்டது. இதனால் அமெரிக்காவின் தங்கமலை கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கி ஒரு கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அமெரிக்க அதிபரான நிக்சன் இதன் பிறகு டாலருக்கு பின்புலமாக இனி தங்கம் இருக்காது என்று அறிவித்தார். எனவே மறுபடியும் வெறும் பேப்பராகிய டாலரின் பணவீக்கம் அமெரிக்காவில் அதிகரிக்க தொடங்கியது. எனவே அமெரிக்கர்கள் மீண்டும் ஒரு தங்க மலையை தேடினார்கள். அவர்களுக்கு கிடைத்ததுதான் கருப்பு தங்கமலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் கிங் ஃபைசலோடு ஒப்பந்தம் கைச்சாத்திரப்பட்டு இனி கச்சா எண்ணெய் தங்கத்திலோ அல்லது வேறு எந்த நாணயத்திலும் விற்கப்பட மாட்டாது, யுஎஸ் டாலரில் மாத்திரம்தான் விற்கப்பட வேண்டும். அதற்கு பதிலாக நாங்கள் ஆயுதங்கள் தருவோம், இராணுவ பாதுகாப்பு தருவோம் என்று கைச்சாத்திட்டன.
டாலருக்கு பின்புலமாக இருந்த தங்கமலையின் இடத்தை இந்த கருப்பு தங்கமலை பிடித்து கொண்டது. எனவே கச்சா எண்ணெய் உண்மையான தங்கமலைக்கு ஒப்பானது. நபிகளார் சொன்னது போல இந்த தங்க மலைக்காக பல மன்னர்கள் போரிடப் போகிறார்கள் என்பது அன்று அவர்களுக்கு தெரியவில்லை. எனவே இதனால் டாலரின் விலை விண்வெளியை தொட்டது. தங்கமானது எல்லோருக்கும் உடனே தேவைப்படாது. ஆனால் கச்சா எண்ணெய் என்பது இந்த உலகம் முழுக்க அனைத்து நாடுகளுக்கும் தேவைப்பட்டது. உலகம் வளர்ச்சி அடைய அடைய அதிகமாக கச்சா எண்ணெயும் அதனிலிருந்து உருவாக்கப்படும் பொருட்களும் தேவைப்பட்டது. எனவே இந்த கச்சா எண்ணெயை வாங்குவதற்கு ஒரே வழியாக இருந்த இந்த டாலரின் விலை நாடுகளை விழுங்க ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குக்கு பிறகு இன்னும் ஏழு நாடுகளிடம் இது போன்ற ஒப்பந்தங்களை அமெரிக்கா செய்தது. அதில் குவைத், துபாய் அமீரகம், Qatar, Iran, Venezuela, Nigeria, Indonesia உள்ளடங்கும். இதனால் பெட்ரோ டாலர் என்ற ஒரு மிகப்பெரிய ராட்சசன் உருவானான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெறும் ஏழரை ரூபாய்களாக இருந்த US டாலர் இரண்டாயிரம் ஆண்டில் நாற்பத்தி மூன்று ரூபாய் ஐம்பது சதமாக மாறியது. அட்டை பூச்சிகள் அதோடு விட்டதா? இல்லை. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய நீங்கள் துபாயில் ஒரு ஸ்மார்ட் போனை வாங்க ஆசைப்பட்டால் நீங்கள் நினைத்தபடியெல்லாம் இந்திய ரூபாயை வைத்து அதை வாங்கிவிட முடியாது. நீங்கள் இந்தியாவுக்கு வெளியே இருந்து ஏதாவது வாங்க விரும்பினால் உங்களுக்கு US டாலர் தேவைப்படும். அதாவது நீங்கள் துபாயில் இருந்து ஒரு பொருளை வாங்கினால் முதலில் உங்களுடைய உள்ளூர் இந்தியன் பேங்கானது அமெரிக்காவிலும் ஒரு பேங்க் அக்கவுண்ட் வைத்திருக்கும். அந்த பேங்க் அக்கவுண்டில் அது டாலர்களை சேமித்து வைத்திருக்கும். இதே போலதான் நீங்கள் அந்த பொருளை வாங்கக்கூடிய அந்த துபாய் கடை முதலாளியும் அவருடைய துபாய் உள்ளூர் பேங்கில் அக்கவுண்ட் வைத்திருப்பார். அந்த பேங்க் அமெரிக்காவின் நியூயார்க்கில் இன்னும் ஒரு பேங்க் அக்கவுண்டை ஓபன் செய்து அதனில் டாலர்களை சேமித்து வைத்திருக்கும். எனவே நீங்கள் ரூபாயை கொண்டு துபாயில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வாங்கும் போது உங்கள் இந்திய வங்கி ரூபாயை துபாய் வங்கிக்கு கொடுக்காது. அது முதலில் உங்கள் ரூபாய்க்கு பதிலாக டாலர்களை மாற்றி அந்த டாலர்களை துபாய் வங்கியின் அமெரிக்க நியூயார்க் கணக்குக்கு மாற்றும். அந்த டாலர்களை பெற்றுக்கொண்ட நியூயார்க்கில் இருக்கும் துபாய் வங்கி தன்னுடைய லோக்கல் பேங்கின் மூலமாக அந்த டாலரை மறுபடியும் துபாயின் திர்ஹத்திற்கு மாற்றி அந்த வியாபாரியின் அக்கவுண்டில் போடும். எனவே சிம்பிளாக நீங்கள் சர்வதேச ரீதியாக எந்த பொருளை வாங்கினாலும் உங்களுக்கு தேவைப்படுவது இந்திய ரூபாய்கள் அல்ல, அமெரிக்க டாலர்களாகும். அமெரிக்க டாலர்களின் மூலமாக தான் உலகின் தொண்ணூறு விதமான வர்த்தகங்கள் நடைபெறுகிறது. டாலர் இல்லை என்றால் ஒரு வெங்காயத்தை கூட உங்களால் வாங்க முடியாது. இதன் மூலமாக நாடுகளை விழுங்கக்கூடிய அளவு சக்தி வாய்ந்ததாக இருந்த டாலரின் பெறுமதி இதன் பிறகு கண்டங்களையே விழுங்கக்கூடிய அளவு சக்தியை பெற்றது. அத்தோடு விட்டார்களா? இல்லை.
யுஎஸ் ட்ரெஷரி பாண்ட்ஸ் எனப்படும் பத்திரங்கள் டாலரின் தேவையை மேலும் அதிகரிக்க அமெரிக்கர்கள் கண்டுபிடித்த சூதாட்டம். அதாவது எல்லா நாடுகளுக்கும் கச்சா எண்ணெயும் அதிலிருந்து உருவாக்கப்படும் பொருட்களும் அதிகமாக தேவைப்பட்டது. எனவே எல்லா நாடுகளும் அமெரிக்க டாலர்களை அமெரிக்க வங்கிகளில் சேகரித்தது. ஏன் சவுதி அரேபியாவில் கச்சா எண்ணெய் வாங்க வேண்டும் என்றால் இந்த வங்கியின் வழியாகத்தான் அது பரிமாற்றம் செய்யப்பட வேண்டும். எனவே கச்சா எண்ணெயோடு சேர்த்து உலகம் வளர வளர உலகின் வர்த்தகமும் பல நூறு மடங்காக அதிகரித்தது. எல்லா நாடுகளும் அமெரிக்க வங்கிகளில் யுஎஸ் டாலரை சேமிக்க ஆரம்பித்தன. எந்த அளவுக்கென்றால் இன்று சைனா மாத்திரமே மூன்று தசம் நான்கு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர்களை அமெரிக்க வங்கியில் வைத்துள்ளது. ஜப்பானானது ஒன்று தசம் இரண்டு ட்ரில்லியன் டாலர்களுக்கு மேல் அமெரிக்க வங்கியில் வைத்துள்ளது. இன்னும் ஏனைய நாடுகளெல்லாம் பில்லியன் கணக்கில் அமெரிக்க டாலர்களை சேகரித்து வைத்துள்ளது. இதனால் என்ன உருவாக வாய்ப்புள்ளது என்றால், அமெரிக்க வங்கிகளில் டாலர்களின் எண்ணிக்கை அதிகரித்தால் ஆம், பணவீக்கம் இன்ஃபிளேஷன் உருவாகும். எனவே அமெரிக்க அரசாங்கம் என்ன செய்யும் என்றால், இந்த சைனா, ஜப்பான் எந்த நாடுகளெல்லாம் அமெரிக்காவில் அதிகமான டாலர்களை வைத்துக் கொண்டிருக்கிறதோ அந்த நாடுகளுக்கு யுஎஸ் ட்ரெஷரி பாண்ட்ஸ் எனப்படக்கூடிய பத்திரங்களை ஏலம் விட்டு அவர்களை வாங்க வைக்கும். அவர்கள் அதற்கு கொடுக்கும் பணம் டாலர்களாகும். அவர்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய டாலர்களை கொடுப்பார்கள். எனவே யாரிடம் அதிகமான ட்ரில்லியன் டாலர் பணம் இருக்கிறதோ, பில்லியன் கணக்கில் டாலர்கள் சேமிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களால் தான் இந்த ட்ரெஷரி பாண்டை வாங்க முடியும். எனவே ட்ரெஷரி பாண்ட்ஸை விற்றுவிட்டு அமெரிக்க அரசாங்கம் அவர்களிடம் இருக்கும் டாலர்களை வாங்கிக் கொள்ளும். அந்த பத்திரங்களுக்கு அமெரிக்க அரசாங்கம் வட்டியும் கட்டும். இதனால் என்ன ஆனது என்றால், பில்லியன் கணக்கில் டாலர்களை கொடுத்து பத்திரங்களை வாங்குவதால் டாலரின் தேவை அதிகரித்தது. எந்த அளவுக்கென்றால், இமய மலையைப் போல கண்டங்களை விழுங்கிய இந்த பெட்ரோ டாலர் மொத்த உலகையும் விழுங்க ஆரம்பித்தது. இன்று அதன் விளைவு ஒரு யுஎஸ் டாலர் என்பது எண்பத்தி எட்டு இந்திய ரூபாய்கள். இதன் உண்மையான அர்த்தம் என்ன என்றாவது உங்களுக்கு தெரியுமா? இதை கொஞ்சமாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? ஒரு ஏழை விவசாயி ஆறு மாதம் கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி ரத்தம் சிந்தி வெயில் மழை என்று பாராமல் ஒரு பயிரை உருவாக்கி அதை விளைய வைப்பான். ஆனால் அவர்களோ வெறும் பேப்பரை வைத்து வாங்கிக் கொள்வார்கள். சுபஹானல்லாஹ். ஒரு விவசாயி மட்டும்தானா? கஷ்டப்பட்டு ராவு பகலாக கண் விழித்து மீன் பிடிக்கும் ஒரு மீனவன் இதில் அடங்கவில்லையா? தன் கைகள் காய்ச்சும் அளவுக்கு சுத்தியலை ஓங்கி அடிக்கும் ஒரு தொழிலாளி இதில் அடங்கவில்லையா? இல்லை, தன் மனைவிக்கும் மக்களுக்கும் உணவளிக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரக்கணக்கில் இங்கே ஆடைகளை தைத்துக் கொண்டிருக்கிறார்களே என் மக்கள், இதில் அடங்க மாட்டார்களா? நம் சமூகத்தின் கோஆபரேட் பணக்காரர்களில் இருந்து வீதியில் பிச்சை எடுக்கும் பிச்சைக்காரன் வரை அனைவரின் இரத்தத்தையும் உறிஞ்சிக் கொண்டிருக்கிறது இந்த டாலர். சாரி, அமெரிக்கர்கள்.
பப்பாசி பழங்கள் பறிக்கப்பட்டால் அதில் ஏற்றுமதி என்பது வேறு, அதை விதைத்தவர்கள் உண்பதற்கு குப்பைகள் வேறு. விதைத்தவனேயே ஏ இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, கை வைக்காதே என்பான். அந்த ஏழை விவசாயி அழுகிய பழத்தை திம்பான். காரணம் யார்? ஒரு மிடில் கிளாஸ் அமெரிக்கன், ஏன் ஒரு ஏழை கூட இந்தியாவுக்கு வந்து அதை சுற்றி பார்க்க முடியும்? இன்றைய இந்திய பணக்காரர்களை தவிர வேறு யாராவது இதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியுமா? இதற்கு காரணம் யார்? எனக்கு புரியல, சொல்லுங்க. ஒரு கத்தி வீசப்படாமல், ஒரு புல்லட் சுடப்படாமல் நாடுகளையே சூறையாடுகிறார்களே. பேப்பரை அச்சிடுபவனுக்கோ அபிவிருத்தியும் சுகபோகங்களும், விதைப்பவனுக்கோ வியர்வை மாத்திரம்தான் மிச்சம். சுபஹானல்லாஹ். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஸ்ரீலங்காவின் பொருளாதாரம் சரிந்தது. எக்கனாமிஸ்ட், பெரிய அறிவாளிகளான பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறார்கள், ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகள் தற்குறிகளாம். எங்கள் தலைவர்கள் அறியாமையில் இருக்கிறார்கள் என்பது உண்மைதான். அவர்களில் பலர் திருடர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என் மக்கள் பட்டினி போடப்பட்டதற்கும் என் மக்களுக்கு கச்சா எண்ணெய் கிடைக்கப்படாமல் போனதற்கும் காரணம் என் தலைவர்களா? நான் கேட்கிறேன், என் நாடு இந்தியாவில் அரிசியை வாங்க ஏன் டாலர் தேவைப்பட வேண்டும்? என் நாடு சவுதி அரேபியாவில் கச்சா எண்ணெயை வாங்க ஏன் டாலர் தேவைப்பட வேண்டும்? யார் என் நாட்டின் பொருளாதாரத்தை சரிய வைத்தது? உங்களிடம் டாலர் இல்லை என்றால் இரண்டு கோடி மக்களை கொண்ட தேசத்தின் பொருளாதாரமே சரிந்துவிடும். அப்போ இந்த உலகில் நாம் யார்? சீப் லேபர்ஸ், மேற்கத்திய சக்திகளுக்காக பால் கறக்கும் மாடுகள். இப்ப சொல்லுங்க, யார் அடிமைகள்? அடிமைத்தனம் என்றால் என்ன? அடிமைகளே சொல்லுங்கள். ஓ, இப்பதான் புரியுதா நீங்க யாருங்கிறது? முன்னூறு வருடங்கள் ஆகிவிட்டன, ரொம்ப காலமா தூங்கி விட்டோம். இந்த சக்தி அமெரிக்காவின் டாலர்களுக்கு மட்டும் கிடையாது, யூரோப்பாவின் யூரோவுக்கும் உண்டு, யூகேயின் பவுண்டுக்கும் உண்டு. இதுதான் மேற்கத்தையர்கள் நம்மை அடைத்து வைத்த கூண்டு. இந்த கூண்டை உடைப்பதென்ன? அதன் கதவை திறப்பதென்ன? அந்த கதவை திறக்க நினைத்தால் என்ன ஆகும் என்று உங்களுக்கு தெரியுமா? கூண்டில் அடைக்கப்பட்ட கருப்பு சிங்கங்களே சொல்லுங்கள். சுபஹானல்லாஹ். அடிமைகள் என்றால் யார்? இதில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கின்றது. அது என்னவென்று தெரியுமா? நாம் இவ்வளவு நேரமும் பேசிக் கொண்டிருப்பது இரத்தம் குடிக்கும் அட்டை பூச்சிகளைத்தான், இரத்த காட்டேரிகளை பற்றி அல்ல. அந்த இரத்த காட்டேரிகள் என்றால் என்ன? அந்த கூண்டை நீங்கள் உடைக்க நினைத்தால் என்னவாகும்? இப்போ அதை உடைக்க முயற்சி செய்பவர்கள் யார்? நம் உண்மை எஜமான் இந்த மொத்த சிஸ்டத்தையும் எப்படி அழிக்கப் போகிறான் என்பவற்றையெல்லாம் இரண்டாம் பாகத்தில் ஆராய்வோம். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த தாவா முயற்சிக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் பைமிய கஃபியில் உதவி செய்ய முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.